2025 ஆனி மாதம் கும்ப ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
கும்பராசியை பொறுத்தளவுக்கு ஆனி மாதத்தில் முதல் 15 நாட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆனந்தமான மாதமாக இருந்துகிட்டு இருக்கும். அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அழுகை இருக்கக்கூடிய, பிள்ளைகள் மூலமாக தேவையில்லாத தொல்லைகள் இருக்கக்கூடிய, அதாவது பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அது பள்ளிக்கூடம் போகுது அப்படிங்கிறத விட, அது படிக்குது அப்படிங்கிறத விட, அது படிக்கணுமே அப்படின்னு நீங்கள் படிக்கிறது, நீங்கள் ஆசைப்படுறது, நீங்கள் பதட்டப்படுறது அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். அந்த வகையில் உங்களுடைய ஆனந்தம் சின்ன சின்ன அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படிங்கிறத உண்மை. இருந்தாலும்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். ஆனி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஆமாங்க, 2025 வரப்போற ஆனி மாதத்துக்கு 12 ராசியோட மாத பலன்களை தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறோம். அதாவது 2025 ஜூன் 15ஆம் தேதி முதல் 2025 ஜூலை 16ஆம் தேதி வரை இருக்கிற 12 ராசியோட மாத பலன்களை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அண்ட் நமக்காக பலன் சொல்றதுக்காக Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
2025 ஆனி மாதம் கும்ப ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்க போறோம். அதாவது 2025 ஜூன் 15ஆம் தேதி முதல் 2025 ஜூலை 16ஆம் தேதி வரை கும்ப ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்?
கும்பராசியை பொறுத்தளவுக்கு ஆனி மாதத்தில் முதல் 15 நாட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆனந்தமான மாதமாக இருந்துகிட்டு இருக்கும். அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அழுகை இருக்கக்கூடிய, பிள்ளைகள் மூலமாக தேவையில்லாத தொல்லைகள் இருக்கக்கூடிய, அதாவது பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அது பள்ளிக்கூடம் போகுது அப்படிங்கிறத விட, அது படிக்குது அப்படிங்கிறத விட, அது படிக்கணுமே அப்படின்னு நீங்கள் படிக்கிறது, நீங்கள் ஆசைப்படுறது, நீங்கள் பதட்டப்படுறது அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். அந்த வகையில் உங்களுடைய ஆனந்தம் சின்ன சின்ன அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படிங்கிறத உண்மை. இருந்தாலும் பஞ்சமஸ்தானத்தில் வந்து சப்தம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருக்கிறதுனால இந்த புத்தர பேர் இல்லாமல் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? எவ்வளவோ மருத்துவம் பார்த்துருப்பாங்க, எவ்வளவோ கோயிலுக்கு போயிருப்பாங்க, எவ்வளவோ பரிகாரம் பண்ணியிருந்திருப்பாங்க, எவ்வளவோ அந்த அதாவது கருவில் வந்து கண்ணுக்கு தெரியாத குழந்தை வரணுங்கிறதுக்காக மண்ணு சோறு கூட சாப்பிட்ருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் கவலைப்பட்டு விரதம் இருந்த உங்களுக்கு அந்த விரதங்களும் பிரார்த்தனைகளும் பலிதமாகக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை. குறிப்பாக மாமியார் மருமகளுக்குள்ள தேவையில்லாத மறைமுக எதிர்ப்பு இருக்கும், தேவையில்லாத மறைமுக ஒரு அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் விலகி மாமியார் மருமகளுக்குள்ள சந்தோஷமான செய்திகள் கிடைக்கக்கூடிய, சந்தோஷமான பார்வை இருக்கக்கூடிய, உண்மையான அன்பாக இல்லாமல் இருந்தால் கூட ஓரளவு அன்பாக இருக்கக்கூடிய தகுதியை மிகுதியாக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்போகுது.
சப்தமஸ்தானாதிபதி சாதகமாக இருந்ததுனாலே சத்தமில்லாத நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் முழுவதும் அமையும். லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக குடும்பத்தில் அவ்வப்பொழுது சின்ன சின்ன பண தடுமாற்றங்கள் இருந்துகிட்டு இருக்கும். எந்த நேரத்தில் பணம் தேவையோ அந்த நேரத்தில் பணம் கிடைக்காம தேவையில்லாத நேரத்தில் கூட நமக்கு பணம் புழக்கம் இருக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் இந்த வருமானங்கள் அப்படிங்கிறது தனகாரகன் குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால உங்கள் மூலமாக உங்களுக்கு வருமானம் கிடைக்குதோ இல்லையோ, பிள்ளைகள் மூலமாக வருமானம் கிடைக்கக்கூடியது, பெண் பிள்ளைகள் மூலமாக வருமானத்தோடு கூடிய மன ஆறுதல் கிடைக்கக்கூடியது, அதன் காரணமாக சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி நீங்கள் சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் கிடைக்கக்கூடியது. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் அவ்வப்பொழுது நடந்தேறக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் வந்துகிட்டு இருக்கும். பொதுவாகவே கும்பராசியை சேர்ந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா தகுதிக்கு மேலே ஆசைப்படுறது, நம்ம வந்து அதை சாதிக்கணும் இதை சாதிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அது தகுதிக்கு மேலான ஆசையாக இருந்தால் கூட, தகுதிக்கு மிகுதியான ஆசையாக இருந்தால் கூட அந்த ஆசைகள் பலிதமாகக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமையும். சுக்கிர பகவான் வந்து கும்பராசிக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த சினிமா சம்மந்தப்பட்ட, அதாவது திரையுலக சம்பந்தப்பட்ட ஆசை வந்து ஒரு சில பேருக்கு நிறைவேறக்கூடிய, திரையுலகில் வந்து கால் பதிக்கக்கூடிய, ஏற்கனவே திரையுலகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து முயற்சி செய்தவர்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றம் கிடைக்காம கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? கடந்த காலங்களில் முயற்சி செய்த உங்களுக்கு அந்த திரையுலகில் வெள்ளித்திரையில் உங்களுடைய பெயர் வரக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. எப்படி இருந்தாலும் ஜெயிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை வளர்க்கக்கூடிய மாதமாக ஆனி மாதம் அமையும்.
சிறப்பு சார். ஸோ கும்பராசினியர்களுக்கு ஆனி மாதம் எப்படி இருக்க போகுதுங்கிறத சொன்னீங்க. நிறைய பேர் பண மோசடியில ரொம்ப பிரச்சனையில ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, நில மோசடி நடந்திருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல்ல பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், உறவுகளில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரி வந்து பாதிக்கப்பட்டு ஏமாத்தப்பட்டு இருக்கிறவங்க மன நிம்மதியை இழந்திருப்பாங்க. அவங்களுக்கு இந்த குலதெய்வ விருட்சம் எந்த அளவுக்கு உதவியா இருக்கும்?
பொதுவாகவே குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது எந்த வகையில் பாதிப்பு வரக்கூடிய சூழல் இருந்தாலும் அந்த பாதிப்புக்கு ஆட்படுத்தாமல் உங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு கவசமாக குலதெய்வ விருட்சம் இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய அம்சம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உலகத்தில் வந்து சூது, கொள்ளை, கொலை சம்பந்தப்பட்ட பல்வேறு அதாவது அசுபகாரியங்கள் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அதே உலகத்தில் வந்து சுபகாரியம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சுபகாரியங்களுக்கு மட்டுமே உங்களை இழுத்து செல்லக்கூடிய, நடத்தி செல்லக்கூடிய பக்குவத்தை இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஒரு பயணம் செய்யும் பொழுது நம்ம அவசரப்படுவோம். இந்த பேருந்திலேயே பயணம் செய்யணும், இந்த விமானத்திலேயே பயணம் செய்யணும், இந்த ஒரு வாகனத்திலேயே பயணம் செய்யணும்னு நினச்சிருப்போம். ஆனால் அந்த பயணத்துக்கு நமக்கு வந்து அனுமதி இல்லாமல் அடுத்த முறை நம்ம செல்லக்கூடிய வாய்ப்பு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் நம்ம எந்த வாகனத்தில் பயணம் செய்யணும்னு நினச்சோமோ அந்த வாகனத்தின் மூலமாக ஒரு சில ஆபத்துக்கள் வரும் பொழுது நம்ம என்ன நினைப்போம், அப்பாடா பரவாயில்ல நம்ம தப்பிச்சிட்டோம்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி இளைப்பாறுதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுடைய பிழைப்புகளில் கொடுக்கக்கூடிய அமைப்பு குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி கண்டிப்பாக நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்ற விஷயத்தை உண்மைக்காக புரிய வைக்கக்கூடிய அம்சம் குலதெய்வ விருட்சம்.
நன்றி சார். ஸோ ஆனி மாதம் 2025 கும்ப ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத சொன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த மோசடி நடந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகளை வாழ்க்கையில பார்த்திருந்தாலும் அவங்களுக்கு மறுபடியும் ஒரு நம்பிக்கை கொடுக்குற ஒரு எந்திரமா நம்மளோட குலதெய்வ விருட்சம் இருக்குன்றதையும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேர்களே, நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட Rajayogam டிவியில் இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள், குறிப்புகள், பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். அது உடனுக்குடன் உங்களுக்கு தெரியணும்னா Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட் புக்கிங்க்கு மட்டுமே. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.